2 ஆண்டுகளில் அமெரிக்கா, பிரிட்டனுக்கு நிகராக சாலை உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படும் என்று மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறினார். அப்போது பேசிய அவர், இந்தியாவின் உள்கட்டமைப்பு வசதிகளை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்காக பல்வேறு துறைகளுடன் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கு பிரதமர் திரு narendra modi தலைமையிலான அரசு முடிவு செய்துள்ளது. அதன்படி புதிதாக அமைக்கப்படும் பசுமை வழிச்சாலைகளில் மின் கம்பிகள், தொலை தொடர்பு கேபிள்கள், சமையல் எரிவாயு குழாய்கள் ஆகியவை பதிக்கப்படும். சாலைகள் அமைக்கப்படும் போதே மின்கம்பிகளை மின்வாரியமும், தொலை தொடர்பு கேபிள்களை தகவல் தொடர்புத்துறையும், எரிவாயு குழாய்களை எரிசக்தி துறையும் பொருத்தும். நாடு முழுவதும் முக்கிய சாலைகளில் சுரங்கப்பாதைகளும் பாலங்களும் கட்டப்படும். இது தவிர அடுத்த 2 ஆண்டுகளில் ரூபாய் 3.10 லட்சம் கோடி செலவில் 7,500 கோடி கிலோமீட்டர் தொலைவிற்கு 22 பசுமை வழிச்சாலைகளை அமைக்க திட்டமிட்டுள்ளோம். அவற்றில் மும்பையிலிருந்து தில்லி செல்லும் பசுமை வழிச்சாலை உட்பட 7 சாலைகளுக்கான பணிகள் தொடங்கிவிட்டன. மும்பையிலிருந்து தில்லி வரை 1320 கிலோமீட்டர் தொலைவிற்கு ரூபாய் 1 லட்சம் கோடியில் பசுமை வழிச்சாலை அமைக்கப்பட உள்ளது. நாட்டின் மிக நீளமான பசுமை வழி இதுவாகும். இந்த சாலை பணிகள் நிறைவடைந்தால் மும்பையிலிருந்து தில்லி செல்வதற்கான பயண நேரம் 24 மணி நேரத்திலிருந்து 13 மணி நேரமாக குறையும். இதேபோல் மத்திய பிரதேசத்தில் ரூபாய் 8,250 கோடியில் சம்பல் விரைவு சாலை அமைக்கப்பட்டு வருகிறது. சாலை கட்டுமான பணிகள் இறுதிக்கட்டத்தில் உள்ளன. முதன்முறையாக மாநில அரசுடன் இணைந்து இந்த சாலை அமைக்கப்படுகிறது. இந்த சாலை பணிகள் முடிவடைந்தால் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேச மாநில விவசாயிகள் பெரும் பலனடைவார்கள். ஜம்மு காஷ்மீரில் ரூபாய் 2,379 கோடியில் உருவாகி வரும் இசட் மோர் சுரங்கப்பாதைகள் முடங்கியிருந்தது. அந்த திட்டப்பணிகளை முடுக்கிவிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இன்னும் 2 மாதங்களில் அந்த சுரங்கப்பாதை பணிகள் தொடங்கும். இதேபோல் ஜம்மு காஷ்மீரில் திட்டமிடப்பட்டுள்ள பிற சுரங்கப்பாதை பணிகளும் விரைவில் நிறைவேற்றப்படும் என போக்குவரத்து துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறினார்.